உள்ள போகலாம். இந்த கட்டுரை வந்து முதல்ல ஒரு வாசகர் கடிதத்திலிருந்து தொடங்குது இல்லையா?
ஆமாம், அக்டோபர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேதியிட்ட விடுதலை பத்திரிகை. அது வந்து திராவிடர் கழகத்தோட அதிகாரப்பூர்வ ஏடு. அதுல வந்த ஒரு வாசகர் கடிதத்தை தான் இந்த கட்டுரை முதல்ல சொல்லுது.
என்ன கடிதம் அது?
காவல்துறை கவனிக்குமா அப்படிங்கிற தலைப்புல வந்திருக்கு. சென்னை அண்ணா நகர்ல டாக்டர் கலைஞர் கருணாநிதி பூங்கா இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற தந்தை பெரியார் சிலையோட பீடத்துக்கிட்ட சிலர் டாஸ்மாக் சரக்கு வாங்கிட்டு வந்து குடிக்கிறாங்களாம்.
ம்.
இது வந்து பெரியார் அவமதிக்கிற செயல், போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த கடிதத்துல கோரிக்கை வச்சிருக்காங்க.
இது ஒரு பொது இடத்துல குடிக்கிறத பத்தின புகார் மாதிரி தெரியுது. ஆனா இந்த கட்டுரையோட ஆசிரியர் இதை எப்படி பாக்குறாரு? இத பெருசா எடுத்துக்கிறாரா?
இல்ல, அங்கதான் விஷயமே ஆரம்பிக்குது. கட்டுரையோட ஆசிரியர் வந்து இந்த வாசகர் கடிதத்தை ஒரு பெரிய விஷயமா பார்க்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல மதுவிலக்கு ரத்து செஞ்சு மறுபடியும் சரக்கு விற்பனை ஆரம்பிச்சதுல இருந்து, அதுவும் திராவிட இயக்க ஆட்சியில தான் நடந்துச்சுன்னு.
ஆமா.
அப்ப இருந்து மதுனால வர சீரழிவுகள் தமிழ்நாட்டுல தினமும் நடக்குதுங்கிறாரு. தெருவுல குடிச்சிட்டு சுயநிலை இல்லாம கிடக்கிறவங்க, குடும்ப சண்டைங்க, விபத்துங்க, பொண்ணுங்களுக்கு தொல்லன்னு எத்தனையோ நடக்குது.
சரி.
அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சிலை கிட்ட சிலர் குடிக்கிறது மட்டும் எப்படி பெரிய அவமானமா இல்ல முக்கியமான செய்தியா ஆகும்னு ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு.
ஆஹா, பெரியார் சிலை அவமதிப்புங்கிற அந்த ஒரு விஷயத்த தினமும் நடக்கிற மற்ற மது பிரச்சனைகளோட ஒப்பிட்டு அதோட முக்கியத்துவத்தை கேள்வி கேக்குறாரு. சரி, இதுக்கப்புறம் கட்டுரை எங்க போகுது?
இங்கிருந்து தான் கட்டுரையோட முக்கியமான வாதம் அந்த இரட்டை வேடம்ங்கிறத நிறுவ முயற்சி பண்ணுது. ஆசிரியர் என்ன பண்றாருன்னா, விடுதலை பத்திரிகை இந்த சிலை கிட்ட குடிச்ச செய்தியை போட்ட அதே அக்டோபர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்னைக்கு தமிழ்நாட்டுல மற்ற பெரிய பேப்பர்ல எல்லாம் வந்த ஒரு சோகமான சம்பவத்தை சுட்டி காட்டுறாரு.
ஓ,
அந்த சம்பவம் வந்து மதுனால ஒரு குடும்பத்துல நடந்த ஒரு பெரிய துயரம் பத்தினது.
என்ன சம்பவம் அது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அது வந்து நெல்லை மாவட்டம் பாப்பாங்குளம் பக்கத்துல மயிலப்புறம்னு ஒரு ஊர். அங்க லக்ஷ்மணன் அப்படின்னு ஒருத்தர். அவர் கொஞ்சம் மது பழக்கத்துக்கு அடிமையானவர் போல.
ம்.
அவரோட பதினஞ்சு வயசு பையன் ஸ்ரீ கணேஷ் அப்பா கிட்ட குடிக்காதீங்கன்னு ரொம்ப சொல்லியிருக்கான். அதனால லக்ஷ்மணனும் கொஞ்ச காலம் குடிக்காம இருந்திருக்காரு. ஆனா சமீபத்துல நடந்த உள்ளாட்சி தேர்தல்ல ஃப்ரெண்டு ஒருத்தர் மது வாங்கி கொடுக்க மறுபடியும் குடிச்சிட்டாரு.
ஆனா ஐயோ!
தந்தை மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சதை பார்த்து அந்த பையன், ஆமா அதப்பா அந்த பையன் ஸ்ரீகணேஷ் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டான். விரக்தியில தோட்டத்துக்கு போய் பூச்சி மருந்து குடிச்சிட்டான்.
அட கடவுளே!
தற்கொலைக்கு முன்னாடி அவன் அவனோட மாமாவுக்கு ஃபோன் பண்ணிருக்கான். மாமா, நான் விஷம் குடிச்சிட்டேன், இனிமேலாவது அப்பாவை குடிக்க வேணாம்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டான்.
ம்.
அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. ஆனா காப்பாத்த முடியல, பையன் இறந்துட்டான்.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பதினஞ்சு வயசு பையன் அப்பாவோட குடிப்பழக்கத்தினால உயிரை விட்டுட்டான். இந்த கட்டுரையின் ஆசிரியர் இந்த ரெண்டு விஷயத்தையும், அதாவது பெரியார் சிலை கிட்ட குடிச்சது, இந்த பையனோட தற்கொலை, இது எப்படி இணைக்கிறாரு?
சரி, இங்கதான் ஆசிரியரோட கோபம் நல்லா தெரியுது. அவர் என்ன கேக்குறாருன்னா, ஏன் ஏன் விடுதலை பத்திரிக்கை பெரியார் சிலைக்கிட்ட நடந்ததை செய்தியா போட்டீங்க, ஆனா அதே நாள்ல மத்த எல்லா பேப்பர்லயும் வந்த திமுக ஆட்சியில மதுவால ஒரு பையன் தற்கொலை பண்ணிக்கிட்ட இந்த செய்தியை நீங்க போடல அப்படின்னு நேரா கேக்குறாரு.
ஓ,
ஒரு மனுஷ உயிரை விட, அதுவும் ஒரு சின்ன பையனோட உயிர் தியாகத்தை விட ஒரு சிலைக்கிட்ட குடிச்சதுதான் உங்களுக்கு பெருசா போச்சா அப்படின்னு ரொம்ப காட்டமா கேக்குறாரு.
ரொம்ப உணர்ச்சிகரமா இருக்கு.
ஆமா, ஏன்யா ஒரு மனித உயிரை விட சிலைக்குத்தான் உங்க மரியாதையாடா அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கேட்டு, இதுதான் நீங்க பேசுற பகுத்தறிவா மனிதநேயமான்னு கேக்குறாரு.
ஆக நியூஸ் செலெக்ஷன்ல ஒரு பாரபட்சம் இருக்கு, இல்லனா முக்கியத்துவ வரிசையில ஒரு முரண்பாடு இருக்குன்னு ஆசிரியர் குற்றம் சாட்டுறாரு. இது நிஜமாவே யோசிக்க வைக்கிற ஒப்பீடுதான். ஒரு பக்கம் ஒரு சின்ன சம்பவம், இன்னொரு பக்கம் ஒரு உயிர் போன சோகம். எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுல ஒரு பார்வை வேறுபாடு இருக்குன்னு சொல்றாரு.
கரெக்டா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஒப்பீடுக்கு அப்புறம் கட்டுரை இன்னும் ஒரு படி மேல போய் அந்த சிலை அவமதிப்புங்கிற வாதத்தையே உடைக்க முயற்சி பண்ணுது.
எப்படி?
பெரியார் சிலை கிட்ட குடிக்கிறதா அவர் அவமதிக்கிறது இல்லையா? அதுதானே பொதுவா எல்லாரும் நினைப்பாங்க. பொதுவான பார்வை அப்படி இருக்கலாம். ஆனா இந்த கட்டுரையின் ஆசிரியர் வந்து ஒரு ஆச்சரியமான, ஒருவேளை பலருக்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. தந்தை பெரியாரே மது இல்ல கள் அதை குடிக்கிறத ஆதரிச்சு பேசியிருக்காருன்னு சொல்றாரு.
என்னது, பெரியாரேவா?
ஆமா, அதுக்கு ஆதாரமா ஒரு மேற்கோளையும் கொடுக்கிறாரு.
நிஜமாவா? இது உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கே. எங்க இருந்து அந்த மேற்கோளை எடுத்திருக்காரு?
வே ஆணைமுத்து தொகுத்த பெரியார் ஈவேராவின் சிந்தனைகள்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதோட ரெண்டாவது தொகுதியில பக்கம் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழுல இருக்கிற ஒரு நேர்காணல்ல இருந்து இத கட்டுரை ஆசிரியர் சுட்டி காட்டுறாரு. அந்த இன்டர்வியூ வந்து டிசம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எடுத்தது. அதுல பெரியார் குடிப்பது தவறில்ல, கள் குடிச்சு செத்தவங்க எவ்வளோ பேர் சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறதா மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு.
நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அந்த முழு மேற்கோளையும் கொஞ்சம் சொல்ல முடியுமா? என்னெல்லாம் சொல்லிருக்காரு?
ம் சொல்றேனே. கட்டுரை சொல்ற அந்த மேற்கோளோட ஒரு பகுதி இது. நான் குடிக்கிறதில்ல, எப்படியோ அந்த பழக்கம் எனக்கு ஏற்படாம இருந்திருக்கு. ஆனால் நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன். கள்ளுக்கடையெல்லாம் மூடி இருந்தாங்க, அப்போ குடிக்காம இருந்தாங்களா? குடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஒருத்தரும் அப்ப குடிய தடுக்கல. வருமானம் குறைஞ்சதுதான் மிச்சம். திருட்டுத்தனமாக குடிச்சாங்க.
சனங்கள் சோம்பேறியாய் ஆனதற்கு காரணமே மது ஒழிப்பு தான். கூலி உயர காரணம் இதுதான். சினிமாவுக்கு போறத விட இது நல்லதுதான். இப்படியெல்லாம் பெரியார் சொன்னதா அந்த புத்தகத்துல இருக்குன்னு கட்டுரையாசிரியர் சொல்றாரு.
அடே அப்பா, இது சுத்தமா எதிர்பார்க்காத ஒரு கோணம். அப்போ கட்டுரை ஆசிரியர் என்ன சொல்ல வராரு? இப்படி சொன்ன பெரியாரோட சிலைக்கிட்ட குடிச்சா அது எப்படி அவமதிப்பாகும்னு கேக்குறாரா?
அதான் அவரோட பாயிண்ட். இப்படியெல்லாம் மதுவை பத்தி கள்ள பத்தி பேசின ஒரு தலைவரோட சிலை கிட்ட குடிக்கிறது வந்து அவரை அவமதிக்கிற மாதிரி ஆகாது, அது வந்து அவருக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி தானே இருக்கும்னு ஒரு வாதத்தை வைக்கிறாரு.
ஓ,
ஒருவேளை காந்தி சிலை கிட்ட குடிச்சாதான் அது தப்பா இருக்கும், கள்ளுக்கடையை திறந்த வரலாறு ஈவே ராமசாமிக்கு உண்டுன்னு கட்டுரை ஆசிரியர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சுட்டு இங்க குடிக்காத அங்க குடிக்காதன்னு சொல்றது என்ன நியாயம்னு கேக்குறாரு.
இது ரொம்ப புரட்சிகரமான இல்லனா சர்ச்சைக்குரிய வாதமா தெரியுதே. அதாவது பெரியாரோட வரலாற்று ரீதியான கருத்துக்களை எடுத்து இன்னைக்கு நடக்கிற ஒரு செயலை, சிலை கிட்ட குடிக்கிறத நியாயப்படுத்தவோ இல்ல அது மேல இருக்கிற கண்டனத்தை நீர்த்து போக செய்யவோ ஆசிரியர் முயற்சி பண்றாரு.
ஆமா, இங்க நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆசிரியர் சும்மா பெரியாரோட கருத்தை சொல்லல, அந்த கருத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்தி இன்னைக்கு இருக்கிற திராவிட இயக்கங்கள் இல்ல பெரியார ஃபாலோ பண்றதா சொல்லிக்கிறவங்களோட நிலைப்பாடுகளையும் அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்கிறதையும் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு. இது பெரியாரோட சிந்தனைகளை பத்தின விவாதத்தை தாண்டி இப்ப இருக்கிற அரசியல் நிலைப்பாடுகள் மேல ஒரு தாக்குதலா மாறுது.
புரியுது. ஆக முதல்ல சில அவமதிப்பு செய்தியையும் தற்கொலை செய்தியையும் ஒப்பிட்ட ஒரு முரண்பாட்டு காட்டினாரு. அடுத்து பெரியாரோட கருத்துக்களையே வச்சு சில அவமதிப்புங்கிற வாதத்தையே கேள்வி கேட்டாரு. இதுக்கப்புறம் கட்டுரையோட கவனம் யார் மேல திரும்புது?
கட்டுரையோட மிக முக்கியமான நேரடியான தாக்குதல்னு பாத்தீங்கன்னா திராவிடர் கழகத்தோட தற்போதைய தலைவர் திரு கி வீரமணி அவர்கள் மேலதான். மதுவிலக்கு கொள்கை சம்பந்தமா அவர் வேற வேற சமயங்கள்ல, குறிப்பா ஆட்சி மாறும்போது ஒண்ணுக்கொன்னு முரணான கருத்துக்களை சொல்றதா இந்த கட்டுரை குற்றம் சாட்டுது. இதுதான் இந்த இரட்டை வேடம்ங்கிற குற்றச்சாட்டோட மையப்புள்ளி.
ஓ, அப்படியா? என்ன மாதிரி கருத்துக்களை ஒப்பிடுறாரு?
ரெண்டு குறிப்பிட்ட நிலைப்பாடுகளை கட்டுரை ஆசிரியர் சுட்டிக்காட்டுறார். ஒன்னு வந்து போன அதிமுக ஆட்சியில கொரோனா பெருந்தொற்று அப்போ லாக்டவுன் போட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அப்போ ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபது தேதியிட்ட விடுதலை பத்திரிகையில திரு கி வீரமணி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. குடிகெடுக்கும் குடி, குடி மூழ்கச் செய்கிறதே, என்ன பரிகாரம்ங்கிறது அந்த அறிக்கையோட தலைப்பு.
அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாரு? அப்போ கடைகள்லாம் மூடி இருந்துச்சே.
ஆமா, அந்த நேரத்துல டாஸ்மாக் கடைகள் மூடியிருந்ததை ஒரு பொன்னான வாய்ப்பா பயன்படுத்திக்கணும்னு அவர் சொன்னதா கட்டுரை சொல்லுது.
ஓஹோ.
குடிப்பழக்கத்தை அடியோட விடுறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ்னும், இது மனுஷனோட உடம்புக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, சமுதாயத்துக்கும் நல்லதுன்னு அவர் வலியுறுத்தினதா சொல்லுது.
ம்.
உங்கள் ஆயுளும் நீளும், உங்கள் குடும்பமும் சமூகமும் மகிழ்ச்சியில திளைக்கும்னும், அப்புறம் மக்கள் நலனே தன் வாழ்வின் நலனாக தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு வயதிலும் உழைத்த தலைவரின் பெரியாரின் தொண்டன் என்ற முறையில் சமூக நல கண்ணோட்டத்தோடு விடுக்கும் உருக்கமான வேண்டுகோள் இதுன்னும் ரொம்ப உருக்கமா வேண்டுகோள் விடுத்ததா இந்த கட்டுரை சொல்லுது.
ம்.
சரி, இது வந்து அதிமுக ஆட்சி காலத்துல கடைகள் மூடியிருந்தப்ப சொன்னது.
ம்.
அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவரோட நிலைப்பாடு என்னவா இருந்துச்சுன்னு கட்டுரை சொல்லுது. இன்னொரு திராவிட கழக இதழ் இருக்கு. அதோட ஜூலை ஒன்னு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இதழில் ஒரு கேள்வி பதில் பகுதி வந்திருக்கு. அதுல கேட்ட கேள்வி என்னன்னா, மதுக்கடைகளை படிப்படியாக குறைத்து ஐந்து ஆண்டுகளில் அறவே ஒழிப்பது சரியான நடவடிக்கை என்று கொள்ளலாமா?
ஓ, இது நேரடியான கேள்வி. இதுக்கு திரு வீரமணியோட பதில் என்னவா இருந்துச்சுன்னு கட்டுரை சொல்லுது.
அதுக்கு திரு வீரமணி, பொருளாதார நிதி நிலைமை சரியாகட்டும், பிறகு யோசிக்கலாம் என்ற அணுகுமுறையே புத்திசாலித்தனமாகும் அப்படின்னு பதில் சொன்னதா இந்த கட்டுரை சொல்லுது.
என்னது, முன்னாடி இதுதான் சான்ஸ், குடிய அடியோட ஒழிங்கன்னு உருக்கமா வேண்டுகோள் விடுத்தவ இப்போ பொருளாதாரம் சரியாகட்டும் அப்புறம் யோசிக்கலாம்னு சொல்றாரா? இதுதான் கட்டுரை ஆசிரியர் சொல்ற முரண்பாடா?
மிகச்சரியா புடிச்சிட்டீங்க. இதுதான் ஆசிரியரோட பார்வையில அப்பட்டமான இரட்டை வேடம். அவர் கேக்குறாரு, போன அதிமுக ஆட்சிக்கு மட்டும் பொருளாதாரம் கஷ்டமா இல்லையா? அப்ப மட்டும் குடியொழிப்பு பத்தி உருக்கமா பேசுனீங்களே, இப்போ உங்க கூட்டணி ஆட்சி வந்ததும் பொருளாதாரம் சரியாகட்டும்னு சொல்றீங்களே, இது என்னங்க நியாயம்னு ஆசிரியர் கேக்குறாரு.
இது நிஜமாவே கவனிக்க வேண்டிய ஒரு முரண்பாடாத்தான் தெரியுது கட்டுரை ஆசிரியரோட பார்வையில. இது அவர் எப்படி விமர்சிக்கிறாரு?
ரொம்ப கடுமையான வார்த்தைகளால விமர்சிக்கிறாரு. அலைகள் கடலில் ஓய்ந்த பிறகு குளிக்கலாம் என்று நினைக்கிற முட்டாளுக்கும் மதுக்கடைகள் விஷயத்துல மேற்கண்ட பதில தந்த கி வீரமணிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைன்னு சொல்றாரு.
ஓ.
அது மட்டும் இல்லாம இதே கேள்விய திமுக ஆட்சியில இல்லாம வேறொரு கட்சி ஆட்சியில கேட்டிருந்தா திரு வீரமணி இப்படி பதில் சொல்லியிருக்க மாட்டாருனோ, மக்களோட நலன்ல என்னைக்கு இந்த அரசாங்கத்துக்கு அக்கறை இருந்துச்சுன்னு தான் கேட்டிருப்பாருன்னு ஆசிரியர் யூகிக்கிறாரு.
ஆஹா, நாடுங்கிறது யார் ஆட்சியில இருக்காங்கங்கறத பொறுத்து மாறுதுன்னு ஆசிரியர் குற்றம் சாட்டுறாரு.
ஆமா, ஒரு விஷயம் உடம்புக்கு கேடுன்னா அது எந்த ஆட்சியா இருந்தாலும் கேடுதானே. ஆட்சி மாறும்போது அது நல்லதா மாறிடுமா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு நாக்கு தான் எத்தனை விதமா எவ்வளவு கேவலமா பேசுது பாருங்கன்னு கட்டுரை விமர்சிக்குது.
ம்.
கடைசியா, குடித்துவிட்டு உளர்பவனை விட கி வீரமணியைப் போல் குடிக்காமல் இப்படி மாற்றி மாற்றி உளர்பவன் மிகவும் ஆபத்தானவன் என்பதோடு பித்தலாட்டம் நிரம்பியவனாவான் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கடுமையான சொற்களோட கட்டுரையை முடிக்கிறார் ஆசிரியர்.
வாவ், இது நிஜமாவே ரொம்ப காட்டமான முடிவுரை. ஆஹா, இந்த உரையாடல் மூலமா இந்த குறிப்பிட்ட கட்டுரையோட வாதங்களை நாம இப்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். அது என்ன குற்றச்சாட்டுகளை வைக்குது, அதுக்கு ஆதாரமா எதை காட்டுது, அதோட மொத்த பார்வை என்னன்னு இப்ப நமக்கு தெரியுது.
ஆமாங்க, சுருக்கமா சொல்லணும்னா இந்த கட்டுரை மூணு முக்கிய விஷயங்களை செய்யுது. ஒன்னு, பெரியார் சிலை அவமதிப்பு செய்தியையும் மதுனால இறந்ததா சொல்ற பையனோட தற்கொலை செய்தியையும் ஒப்பிட்டு எதுக்கு முக்கியத்துவம் தராங்கன்னு கேள்வி கேக்குது.
சரி.
ரெண்டு, பெரியாரோட மது பத்தின பழைய கருத்துக்களையே காட்டி சிலை அவமதிப்புங்கிற வாதத்தை மறுக்கிறதோட இன்னைக்கு இருக்கிற நிலைப்பாடுகளையும் விமர்சிக்குது.
ஹம்.
மூணு, திராவிடர் கழகத் தலைவர் கி வீரமணியோட மதுவிலக்கு பத்தின கருத்துக்கள் ஆட்சி மாறுறதுக்கு ஏத்த மாதிரி மாறுதுன்னு குற்றம் சாட்டி அதை இரட்டை வேடம், அயோக்கியத்தனம், பித்தலாட்டம்னு கடுமையான வார்த்தைகள்ல கண்டிக்குது.
அப்போ இந்த மொத்த கட்டுரையிலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? இல்ல இது என்ன கேள்விகளை எழுப்புது?
இந்த கட்டுரை சொல்ற வாதங்களை வச்சு பார்த்தா மது மாதிரி ரொம்ப ஆழமான சிக்கலான சமூக பிரச்சனைகள் கூட அரசியல் சூழ்நிலைகள், கூட்டணிகள், அதிகாரத்துல யாரு இருக்காங்கங்கிறத பொறுத்து எப்படி அணுகப்படுது, இல்ல அப்படி அணுகப்படுறதா எப்படி விமர்சிக்கப்படுதுங்கிறது ஒரு முக்கியமான கேள்வியா வருது.
ஆமா, கொள்கை நிலைப்பாடுகள்ல இருக்க வேண்டிய அந்த உறுதி, நம்பகத்தன்மை அதெல்லாம் கேள்விக்குள்ளாக்கப்படுதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு சமூக பிரச்சனைக்கான தீர்வுங்கிறது நிஜமான அக்கறையிலிருந்து வருதா, இல்ல அரசியல் வசதிக்காக மாத்தி அமைக்கப்படுதாங்கிற சந்தேகத்தை இந்த கட்டுரை ஒரு விதத்துல விதைக்குது.
இது நிச்சயம் நேயர்களாகிய உங்களையும் யோசிக்க வைக்கும். இந்த கட்டுரை ஒரு குறிப்பிட்ட பார்வைய, சில கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வச்சிருக்கு. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த கட்டுரை விவரிக்கிற சம்பவங்கள், கருத்து மாற்றங்கள் அடிப்படையில பார்க்கும்போது சமூக பிரச்சனைகளை அணுகுற முறையில கொள்கை நிலைத்தன்மை எவ்வளவு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? அரசியல் தலைவர்கள் இல்ல இயக்கங்களோட நிலைப்பாடுகள் சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது ஒரு வகையான பிராக்டிக்கல் பாலிடிக்ஸா இல்ல கொள்கை மீறலா?
நல்ல கேள்வி.
ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றதா சொல்ற இயக்கங்கள் அந்த சித்தாந்தத்தோட நிறுவனர் சொன்னதா சொல்லப்படுற கருத்துக்கள் இருந்து முரண்படும் போது, இல்ல வசதிக்கு ஏத்த மாதிரி தேர்ந்தெடுக்கும் போது அதோட நம்பகத்தன்மை என்னாகும்? இத பத்தி நீங்க ஆழமா யோசிச்சு பார்க்க.